ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கான vlog வந்து ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதே மாதிரி இனிமேல் நம்ம vlogs வந்து தடை இல்லாமல் ஒன் டே விட்டு ஒன் டே நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். நிறைய சிஸ்டர் இன்ஸ்டாகிராமில் வந்து வார்ம் welcome கொடுத்துருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள்லாம் சொன்ன மாதிரி two thousand twenty twenty four வந்து உங்களுக்கான இயராக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னோடய சேட்னஸ் எல்லாமே நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒன்லி ப்ரொடக்டிவ் சைடு நம்ம பார்த்து ரன் பண்ண ஆரம்பிக்கலாங்க. எதுவும் எதுவுமே வாழ்க்கையோட எண்டுன்னு ஒன்றுமே கிடையாதுங்கிறதையும் நீங்கள் எல்லாருமே சொல்லிகிட்டே இருக்கீங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்குது. ரொம்ப thanks. இன்றைக்கி மார்னிங் ஆஸ் யூஷுவல் எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு சென்சிட்டிவ் பல்லு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த இது வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த பிராண்டு சூப்பராக இருக்குது. மார்னிங் வந்து டெய்லி நீங்கள் வந்து வாயில் வந்து மவுத் ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணுற மாதிரி இது வந்துட்டு ஆயில் புல்லிங் மாதிரி பண்ணி பண்ணிங்கன்னா சென்சிட்டிவ் டீத்தாக இருந்தால் செம ரிசல்ட் கொடுக்குது. எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கும் வேணுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நான் என்ன சோப் யூஸ் பண்ணுறேன்னு ஒரு சிஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் வந்து கிளிசரின் சோப்பு, என்ன சோப்பு பிராண்டு நல்லா இல்லைங்க, கிளிசரின் சோப்பு ஏதாவது ஒரு பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுவேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நமக்கு பியர்ஸ்லேருந்து யூஸ் பண்ணுவேன். இல்லாட்டி சில டைம் கிளிசரின் வாங்கி நானுமே வீட்லேயுமே கோட் மில்க் வச்சு சோப்புமே ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். உங்களுக்கு நான் எல்லாமே அப்டேட்ஸ் வர வர வீடியோஸில் காட்டுறேன். அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்னோடய ஸ்கின் டோன் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு, கலரிங் வந்து அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் உங்ககிட்ட ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், நான் பொட்டேட்டோ க்ரீம் ஒன்று ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. கண்டிப்பாக நான் சக்ஸஸ் ஆகி என்னோடய ஸ்கின் டோன்லேருந்து ஒரு டோன் நான் ரைஸ் ஆனாலுமே நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ தான் லைட் சேஞ்சஸ் தெரியுது. நீங்களாம் சொன்னதுக்கப்புறம் தான் என்னோடய பழைய ஃபோட்டோஸில் நான் கம்பேர் பண்ணுறப்போ கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் வந்து எனக்கு இருக்குது. பட் இன்னுமே பெட்டரான சேஞ்சஸ் கிடைச்சோன்னே நான் சொல்கிறேன். அதே மாதிரி முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேங்க. எல்லா குழந்தைகளுக்குமே மார்னிங் வந்து வார்ம் வாட்டர் கொடுத்து பழக்குங்க. நிறையா பேர் அதை பண்ணுறதே கிடையாது. நம்ம வந்து வார்ம் வாட்டர் கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து கொஞ்சம் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். மார்னிங் வந்து நிறைய குழந்தைங்க ரெஸ்ட் ரூம் போகிறதில்ல, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து போகிறாங்க அப்படியெல்லாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகக்கூடாது. உங்கள் குழந்தைங்க மார்னிங் ஒர்க்கை மார்னிங்கே முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்கில் ஃபஸ்ட்டு வந்து வார்ம் வாட்டர் குடிங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு கொஞ்சம் ஒபீஸ் சைடில் இருக்கறனால பட்டை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுட்டு அதை கொஞ்சமாக ஆட் பண்ணி அதில் சுடு தண்ணி போட்டு குடிப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து டீ எடுத்துப்பேன். இப்போ பாப்பா பார்த்துட்டிங்கன்னா ஒரே பாட்டு போட்டு பயங்கர வைப்பில் இருக்காங்க. நமக்கு பொங்கல் வேறு ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு இருக்கறனால க்ளீனிங் ஒர்க்குமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து வந்து பொங்கல் பானை சீர் கொண்டு வந்திருந்தாங்க இல்லைங்களா, அந்த பொங்கல் பாத்திரம் தான். இதை வந்து அப்படியே டேரெக்டாக அடுப்பில் வச்சோம்னா நல்லா வராது. ஸோ இந்த மாதிரி ஒரு பா பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி பொங்கல் பானை மூழ்கிற அளவுக்கு டூ டேஸ் ஊற வச்சு அப்புறம் வெயிலில் வச்சு ரெடி பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்காக ஊற போட்டாச்சு. போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் குளிச்சு கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி பிடிஏ மீட்டிங் இருந்துச்சுங்க ஸ்கூலில். அதுக்காக தான் அவசர அவசரமாக ரெடி ஆகிட்டு இருக்கோம். பாப்பா தான் தீபம் பருத்திட்டு இருக்கா. அதே மாதிரி நிறையா சிஸ்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. அது நான் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன் சிஸ்டர். கண்டிப்பாக இனி வரக்கூடிய வீடியோஸில் லேக் இல்லாமல் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது சாட்டர்டே சண்டேங்கிறனால லெஷராக வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆகுச்சு. தென் ஸ்கூலில் போய் சைன்லாம் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் ஆன்ட்டி வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து மார்னிங் வந்து எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து அங்கே ரெடி பண்ணியிருந்தாங்க. தோசையும் தேங்காய் சட்னியும் அவங்க சாப்பிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனோடனே வாங்க வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பிட வச்சுட்டாங்க. அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா ஆர்எஸ்புரம் ரோட்டில் வந்துட்டு அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஆர்ட் ஃபெஸ்டிவல் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே ஆர்ட் ஒர்க் பண்ணின அந்த இது வந்து பண்ணியிருந்தாங்க. இது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவரோட ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு சொல்லி எங்களை இங்கே கூப்பிட்டு போயிருந்தாங்க. செம்ம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. அங்கே இருந்த ஒரு ஒரு ஐட்டமும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே வச்சு நிறையா ட்ராயிங்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஹேண்ட் கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் நிறையா செய்ய தெரியும், அப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக இவங்களோட காண்டாக்ட் நம்பரை வந்து நான் வந்து என்னோடய டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கக்கிட்ட கேட்டு அவங்க ஸ்டால் போடுற இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல சேல்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்டாலில் அப்படி தான் நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஹோம் மேக்கர்ஸு, சிங்கிள் பேரண்ட்ஸு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாமே லேடிஸ் அவங்க கைப்பட பண்ணக்கூடிய ஆர்ட் ஒர்க்குங்களாமாங்க. எனக்கு ஒன்று ஒன்று பார்க்குறப்போ இவ்வளோ வந்து திறமைகளோட லேடிஸ் வந்து வீட்டிலேருந்தே ஏர்ன் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் மட்டும்தான் அவங்க இது வரைக்கும் வந்து அவங்களோட போஸ்டெல்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்ததாகவும், இப்போ இவங்க கொடுத்துருக்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நல்லா எக்ஸ்போஸ் ஆகிருக்கு, நல்ல ஒரு இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்ன குழந்தைங்க பண்ண ஆர்ட்டும் கூட நிறையா இருந்துச்சுங்க. இது எல்லாமே போய் பார்த்தோம். இந்த மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளையுமே நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வரக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நமக்கு சக்ஸஸை நோக்கி கொண்டு போகும். இது வந்து கொஞ்சம் மென்டலி சேலஞ்சு லேடிஸ் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பண்ணினது. இது ஒரு ஆர்ஃபனேஜ்லேருந்து கொண்டு வந்து டிஸ்பிளேக்காக வச்சுருந்தாங்க. இது வந்து not for சேல்ஸ்னுமே சொல்லியிருந்தாங்க. சீரியஸாக இதெல்லாம் பார்க்குறப்போ ஆர்டிசம் இருக்க குழந்தைகிட்டையுமே நிறைய டேலண்ட்ஸ் இருக்குங்க. அதை எப்படி நம்ம வெளிக்கொண்டு வரோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட சக்ஸஸே. நிறையா பேர் ஆர்டிசம் இருக்கிறனால ஒதுக்கி வைக்கிறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. இப்போ நான் போகிற ஸ்கூலில் ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க வந்து அந்த மாதிரி ஆர்டிசம் கிட்ஸ் வந்து டான்ஸ்க்கு வராங்க. சீரியஸாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எனக்கு நார்மல் கிட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸு அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கிட்ஸ் உங்களை அரௌண்டில் இருந்தாங்கன்னா ப்ளீஸ் அவங்கள தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணுங்கள். எப்போவுமே டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அந்த குழந்தைகனாலையும் சாதிக்க முடியுங்கிறத வந்து நம்ம சுற்றி இருக்க சர்க்கிள் வந்து கொடுக்குற சப்போர்ட்டில் தான் அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஸோ ப்ளீஸ் அதை செய்யுங்க. அதே மாதிரி இது வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் எல்லாமே ஹேண்ட்மேட் திங்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இதுலேருந்து வந்து நான் அந்த யூனிகார்ன் மட்டும்தான் பிக் பண்ணியிருந்தேன்.
காஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹையர் எண்டாக தான் இருந்துச்சு. மோர் தென் that அவங்களோட ஒர்க்கு கூட கம்பேர் பண்ணுறப்போ அது ரொம்ப கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த இந்த ஒரு பென்சிலுக்கு அந்த தம்பி வந்து கிட்டத்தட்ட ஒன் ஹவர் உட்காந்து அதை வந்து ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் கேட்குறப்போ பார்க்குறப்போ நமக்கு வந்து ஓகே, அவங்களோட ஒர்க்குக்கான பே அவங்க கேட்குறாங்க, நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் அஃபோர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். At the same time lower பட்ஜெட்டில் இருந்த திங்ஸுமே அங்கே இருந்துச்சு. ஒன்லி ஹையர் எண்ட் மட்டும் இல்லை, லோவர் எண்ட்லுமே இருந்துச்சு. இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இங்கே வந்து எப்போவுமே எங்கள் மாமாவுக்கு இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்கு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் எங்களை கூப்பிட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். குழந்தைகளுக்குமே அதை வந்து கற்றுக் கொடுப்பாரு, ரசிக்கிறதுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்ககிட்டயுமே குழந்தைங்க இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் கூப்பிட்டு போய் காட்டுங்க. டிவி, ஃபோனு, கேஜெட்ஸு இதுக்குள்ளேயே வச்சுக்காம வெளியுமே கூப்பிட்டு போங்க. வீட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு அவ்வளோ திங்ஸ் இருந்துச்சுங்க, வாயில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவை வந்து வரைஞ்சி தர சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அங்கே நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பாப்பாவுக்கு தன்னை தானே ஸ்கெட்ச் பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ அது வந்து ஸ்கெட்சிங் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. இதே சமயத்தில் நான் உங்கள் கூட ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இது சரியாக தப்பான்னு தெரியல, பட் நான் ஷேர் பண்ணுறது சரியாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய கிட்ஸோட மனசில் என்ன பதிய வைக்கிறாங்கன்னா, இந்த சொசைட்டி கலராக இருந்தால் தான் அழகு, கருப்பாக இருந்தால் அது வந்து அது வந்து என்ன சொல்கிறது, நல்லா இல்லை, அழகாக இல்லை அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை கொண்டு வந்துட்டு அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸையே பயங்கரமாக உடைக்கிறீங்க. இந்த நியூ இயரில் நான் வந்து ஒருத்தவங்க கிட்ட கேட்டப்போ ஒரு ரெசல்யூஷன், என்னோடய பொண்ணுக்கிட்ட நான் ரெசல்யூஷன் கேட்டப்போ என் பொண்ணு சொன்னாங்க, நான் கலர் ஆகணும், இந்த இயர் நான் கலர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து எனக்கு பொண்ணு முறை தான் ஆகுறாங்க. பட் எனக்கு அதை கேட்டதுலேருந்து என் மனசு என்ன சொல்லுதுன்னா, ஏன் இப்படி நம்ம சொசைட்டி வந்து இப்படி ஒரு ப்ளேம் வந்து ஒரு குழந்தை மேலே வந்து திணிக்கிறோம், முதல்ல அதை நம்ம பண்ணாமல் இருக்கணும். நிறைய பேர் வந்து இந்த தப்பை பண்ணுறீங்க, தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தையிலுமே அழகுதாங்க என்னை பொறுத்த வரைக்கும். கலர் வந்து ஒரு ஒரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கவே நிர்ணயிக்காது. அவங்களோட டேலண்ட்ஸும் அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவலும் தான் அவங்களோட எல்லாமே வந்து கொண்டு வரும். தயவு செஞ்சு ஒரு கலரை மென்ஷன் பண்ணி ஒரு குழந்தைய பேசவே பேசாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் யாராவது பண்ணுறவங்களா இருந்தால் தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. உங்களோட எண்ணங்கள்னால அந்த குழந்தைகளோட லைஃப்பையும் சேர்த்து நீங்கள் ஸ்பாயில் பண்ணுறீங்க. அவங்க மனசில் இருக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட் லெவலையும் உடைக்கிறீங்க. நான் எப்போவுமே என் பொண்ணுக்கிட்ட சொல்கிறது, கலர் மேட்ரே கிடையாது, உன்னோட டேலண்ட்டை யாருனாலையும் திருட முடியாது பாப்பா. So do your work, do your best அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே தான் நான் மற்ற குழந்தைகளுக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். தயவு செஞ்சு நீங்கள் யாராவது வெள்ளையாக இருக்கவங்க தான் அழகு, கலரு, அறிவாளி அப்படின்னு நினச்சா அது உங்களோட வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட திணிக்காதீங்க. இதை நீங்கள் யாராவது பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு இன்னையோட அதை ஸ்டாப் பண்ணுங்கள். எனக்கு நியூ இயரோட ரெசல்யூஷன் இதுன்னு கேட்டப்போ நான் ரொம்ப ஹர்ட் ஆனேன். ஸ்டில் நான் சொல்கிறேன், அது வந்து யாராவது அப்படி பிளாக்கர் சைடு இருக்கோம், நம்ம ரொம்ப டார்க்காக இருக்கோம்னா இதை பற்றியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, நம்ம நம்ம லைஃப்பை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம்.
இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டோன்னு நினச்சேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இருந்தாலும் அவங்கக்கிட்ட சொல்லி ஸ்டாப் பண்ணுங்கள். அங்கே நாங்கள் ஆர்ட் எக்ஸிபிஷன் முடிச்சுட்டு நேராக எங்கே வந்தோம்னு பார்த்துட்டிங்கன்னா டிமார்ட் வந்திருந்தோம். டிமார்ட்டில் எங்கள் மாமாவுக்கு வந்து கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. அவர் வேறு தனி கொடுத்துன வைக்க போகிறோம் இல்லைங்களா, அதுக்காக திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி எங்கே போனோம்னு பார்த்துட்டிங்கன்னா கொக்கரக்கோ வந்து போயிருந்தோம். சாப்பிட்றக்காக போயிருந்தோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட போகிறது என்னவோ நாங்கள் வந்து வெஜிடேரியன், ஆனால் போனது ஏதோ நான்வெஜ் ஹோட்டல். எங்களுக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. நாங்கள் இப்போ ஒரு பூஜைக்காக வந்து விரதத்தில் இருக்கோங்க, அதனால வெஜிடேரியன் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம். அதனால் அங்கே போய் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் வாங்கியிருந்தோம். மாமா வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நேற்றைய விலாகில் நான் வந்து இந்த மாஸ்க்கை பற்றி போட்டிருந்தேன். அதை வந்து கிளியராக சொல்ல சொல்லி சொல்லியிருந்தீங்க. நாலு பேர்ச்சம்பழத்துக்குள்ளே காய்ச்சாத பால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. இதை நல்லா மைய பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மட்டி ஆட் பண்ணி இந்த அரைச்சி வச்ச பேர்ச்சம்பழத்தையும் இதுக்குள்ளேயே போட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாப்பாவுக்கு போடுறதுனால நான் கூட கொஞ்சம் ரோஸ் பவுடருமே போட்டிருந்தேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்க்கு வந்து அப்ளை பண்ணிட்டு வர வர என்ன ஆகும்னா வெயில்னால ஏற்படக்கூடிய டேன் வந்து நல்லாவே ரிமூவ் ஆகும், இன்ஸ்டண்ட்டான க்ளோ கிடைக்கும். இப்போ இது வந்து ரோஸ் பவுடர் ஆட் பண்ணாததுக்கு முன்னாடி இந்த கலரில் இருக்கும். நீங்கள் வந்து ரோஸ் பவுடரோ இல்லாட்டி பீட்ரூட் பவுடரோ ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ஒரு பிங்கிஷ் ஷேட் கிடைக்கும். பட் நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சிடணும். அரைச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். நீங்கள் வந்து பேரிச்சம்பழத்தை அரைக்கலைன்னா திப்பி திப்பியாக வரும். அதனால தயவு செஞ்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துட்டு குளிக்க வச்சுட்டிங்கன்னா டேன் ஆன வந் ஃபேஸ் வந்து நல்லாவே பிரைட்னஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். மெதுவாக ஸ்டார்ட் ஆகும், பட் நல்லா ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக க்ளோவாக இருக்கும். அதே மாதிரி இது எதுக்காக நான் பண்ணுறேன்னா என் பொண்ணோட ஸ்கின்னு நல்லா இருக்கிறதுக்காக மட்டும்தான், கலர் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக கண்டிப்பாக நான் பண்ணலை. அவள் ஸ்கின்னுக்கு தேவையான ஹெல்த்தியான ஃபீடு வந்து நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா மத்தியானம் பன்னீர் சாப்பிட்டோமா, நைட்டுக்கும் என் பொண்ணு வந்து kadai paneer செஞ்சு கொடுமா, எங்கள் கடையில் சாப்பிட்டது எனக்கு பிடிக்கல, நீ செஞ்சு கொடுன்னு சொல்லி கேட்டால் சரி ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு பேனில் வந்து ஒரு பேக்கெட் பன்னீர் வாங்கிட்டு வந்து நல்லா வந்து மிளகாத்தூளும் உப்பு போட்டு சாட்டே பண்ணி எடுத்துட்டாங்க. ஹோம்மேட் பன்னீர் செய்யலாம், பட் அன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நைட்டு தூக்க தூக்கமாக வந்துச்சு. இருந்தாலும் இவ கேட்டாலேன்னு சொல்லி செய்யணுமேன்னு சொல்லி அவசர அவசரமாக செஞ்சேன். ஸோ கடையிலேயே வாங்கிட்டோம். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பன்னீர் எடுத்த அந்த ஆயிலே வந்துட்டு கேப்சிகமையும் வெங்காயமும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக க நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுட்டு அந்த பேனில் மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஹோல் ஸ்பைசஸ் நம்ம பிரியாணிக்கு போகிற சோம்பு, ஏலக்காய், அதே மாதிரி ஒரே ஒரு கிராம்பு அதெல்லாம் போட்டுட்டு பிரிஞ்சியெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது ஓரளவுக்கு சாட்டையாக வந்ததுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு போட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு பத்து பல் முந்திரி பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா காரத்துக்கேற்ப போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச இந்த மிக்சரை திருப்பியும் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதையும் ஊற்றி நல்லா சாட்டே பண்ணி கொடுத்துட்டே இருங்க.
அது நல்லா பச்சை வாசம் போய் ஒரு ஸ்மெல் வந்து எண்ணெய் வந்து வெளியே பிரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டே வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, கேப்சிகமும் பெரிய வெங்காயமும் அது, அதுக்கப்புறமா நம்ம பன்னீர் இது எல்லாமே ஒட்டுக்கா போட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வரும். நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணி அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கிளறி கொடுத்தீங்கன்னா நம்மளோட kadai paneer ரெடி ஆகிடுச்சு. இது கூட சப்பாத்தி, நான் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வெறும் சப்பாத்தி மட்டும்தாங்க செஞ்சேன். செஞ்சு சாப்பிட்டு படுத்தாச்சு. இன்றைக்கான டே எங்களுக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.